வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நான் தான் டாக்டர் பாலகிருஷ்ணன். வேத ஜோதிடம், அஷ்டக வர்க்கம், சர்வாஷ்டக வர்க்கம், பின்னாஷ்டக வர்க்கம். அதில் வந்து கக்ஷயாவை இப்போ பார்த்துட்ருக்கோம். நான் ஏற்கனவே போன பதிவில் சொல்லியிருக்கேன், கக்ஷயா ஒரு ராசியை 8 பிரிவாக பிரிக்கிறது. சரிங்களா? அந்த பேசிக்கான விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். ஒரு பாவத்தில் உள்ள 8 கக்ஷயாவில் அதிக பிந்துக்களோட, பிந்துனா பாயிண்ட்ஸ், சூரியன் சஞ்சரிப்பதால் ஏற்படும் பொதுவான பலன்கள் அப்படின்னு இப்போ பார்க்குறோம். ஒரு பாவகம், ஒரு ராசி, ஒரு பாவகம், லக்னம்னு வச்சுக்கோங்க. 8 பிரிவாக நம்ம பிரிச்சிருக்கிறோம் ஏற்கனவே. சனி, சனிக்கு அப்புறம் ஃபஸ்ட்டு 3.75 டிகிரி சனி, சனிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா குரு, குருவுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா செவ்வாய், செவ்வாய்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சன், சன்லேருந்து அப்படியே நம்ம இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ரிவர்ஸில் வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? கடைசியாக லக்னம் வரும். எம் 3 24, எம் முக்கா 6, 30 டிகிரி சரியாக போச்சு. ஸோ டிரான்சிட்டில் வந்து சூரியன் வந்துட்டுருக்காரு. ரிஷபம்னு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு கக்ஷயா 3.75 டிகிரி இல்லை, அந்த ஒரு பாவத்தில் 8 கக்ஷயாவில் அதிக பிந்துக்களுடன் சூரியன் டிரான்சிட்டில் வர்றப்ப பொதுவான பலன் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு 3.75 டிகிரியில் சூரியன் இருந்தது அப்படின்னா யானை குதிரை, அந்த காலத்தில் யானை குதிரை இது எழுதப்பட்ட காலம். இப்போ வந்து bus, sorry car, luxury car, comfort car அந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம், ஜீப் போன்ற பல்வேறு வாகனங்களுக்கு அதிபதி ஆவார். தைரியம், நண்பர்கள் மற்றும் ஆன்மீகவாதிகளுடன் தொடர்பு உண்டாகும். நோயற்ற சிறந்த உடல்நிலை இருக்கும். 3.75 7.5 டிகிரிக்குள்ளே வந்து சூரியன் வர்றப்ப பார்த்தீங்கன்னா தைரியம், வீரியம், அதிக செல்வம், எதிரிகளை வெல்லுதல், கல்வி கற்பதில் மிக்க விருப்பம், அரசு ஆதரவு, அமைதியான மனநிலை போன்ற சுப பலன்கள் ஏற்படும். சரி, 3.75 3.75 7.5க்கு அப்புறம் 7.5 to 11.25 டிகிரிக்குள்ளே வந்து சூரியன் வந்தார் அப்படின்னா நேர்மை, அமைதி, நற்பண்புள்ள மக்களிடமிருந்து மரியாதை, பொன், வம்ச விருத்தி, நன்னடத்தை, பகுத்தறிவு திறன் போன்ற சுப பலன்கள் ஏற்படும். 11.15லேருந்து 11.75 3.75 போட்டால் 15 டிகிரிக்குள்ளே வர்றப்ப அனைத்து மக்களிடமிருந்தும் மரியாதை, ஆரோக்கியமான உடல்நிலை, நன்னடத்தை, அரசிடமிருந்து மரியாதை, அதிர்ஷ்டம், புகழ், அனைவரிடமும் அன்பு, பக்தி மிக்க சுபாவம் உண்டாதல் போன்ற சுப பலன்கள் ஏற்படும் சொல்லி சொல்கிறாங்க. சரி, அஞ்சாவது கட்சியா 15 டிகிரிலேருந்து 18.75 டிகிரி பசுக்கள், எருமைகள், ஒட்டகங்களை பெற்றிருத்தல். பசுக்கள், எருமைகள், ஒட்டகங்கள்ங்கிறப்ப அந்த காலத்தில் வந்து டிரான்ஸ்போர்ட்டுக்கு பயன்படுத்தினாங்க. இப்போ கார்ஸ். குடும்பத்தில் முதன்மை பெற்றிருத்தல். நீங்கள் வந்து ஃபேமிலியில் நீங்கள் தான் நம்பர் 1. ஒரு லைசன்ஸுக்கு ஏதாவது கவர்மெண்ட்டில் அப்ளை பண்ணியிருப்பீங்க, உடனே வந்திருக்கும். ஒரு அப்ரூவலுக்கு அனுப்பிச்சிருப்பீங்க, உடனே வந்துடும். சுய செல்ஃப் டிசிப்ளின் மற்றும் தெய்வ பக்தியெல்லாம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. 15, 18:45, 18:45க்கு அப்புறம் 19 மணி 22.5 டிகிரி, 18:45லேருந்து 22.5 டிகிரிக்குள்ளே சூரியன் அதிக பரல்களோட பாயிண்டோடு வர்றப்ப எதிரிகளை அழித்தல், பெண்களிடம் அன்பு, குரு மற்றும் தெய்வ பக்தி, அதிகமான செல்வம், உணவு, குளிர்பான வகைகளை பெற்றிருத்தல். ஏழாவது கக்ஷியா 26.15, 21.5லேருந்து 3.75, 22.5லேருந்து 3.75 வந்து 23.25 3 26.25. ஏழாவது கக்ஷயா. அதிகமான பெண்களின் சேர்க்கை, உயர்ந்த மனநிலை, வாரிசு மூலம் சொத்து, அறிவியலில் ஆர்வம், தைரியம் போன்ற சுபமான பலன்கள் ஏற்படும் சொல்லி சொல்கிறாங்க. எட்டாவது பிரிவு 26.15 to 30, செல்வம் மற்றும் வம்ச விருத்தி, நல்ல ரத்தம், பித்த நீர் சம்பந்தமான நோய், அழியா புகழ், சுய கட்டுப்பாடு மற்றும் எதிரிகளை அழித்தல் போன்ற பலன்கள் ஏற்படும் சொல்லி சொல்கிறாங்க. இப்போ நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, வரிசையாக பார்த்துருக்குறோம். ஒரு ரிஷபராசியில் வந்து சூரியன் சஞ்சரிக்குது. அந்த சஞ்சரிக்கும் போது சூரியன் அந்த ராசிக்கு என்னென்ன எத்தனை பாயிண்ட் கொடுத்துருக்கோ அதில் ட்ராவல் பண்ணக்கூடிய காலகட்டத்தில் வந்து இந்தந்த மாதிரி பலன்கள் நடக்கும் அப்படின்னு ஜோதிடங்கள் சொல்லுது. ஜோதிட ஆலோசனைக்கு 9952615649. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.